ஏன் குருமுகமாக ஸ்ரீவித்யை பயில வேண்டும்? ஏன் நானாக பண்ணக்கூடாதா? ஆர் நானாக பண்ணிகிட்டு இருக்கேன், சௌந்தர்யலகரி படிக்கிறேன், அபிராமி அந்தாதி படிக்கிறேன், லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறேன், அதை படிக்கிறேன், இதை படிக்கிறேன். அப்போ நானாக பண்ணக்கூடாதா? நானாக பண்ணிக்கலாமே, ஏன்னா எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மந்த்ராஸ்லேருந்து இதுலேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது, நானே பண்ணிக்கலாமே. இதுக்கு எதுக்கு ஒரு மாஸ்டர், எதுக்கு ஒரு குரு? ஏன் ஒருத்தர்கிட்ட போயிட்டு நான் எதையாவது பண்ணணும்னு நான் கேட்கணும்? நானே பண்ணிவிட்டு நானே போய்க்கிறேனே அப்படின்னு ஒரு பரவலான ஒரு கருத்து வந்து மக்களிடையே இருக்குது. ஓகே, அதாவது srividhya அப்படிங்கிறது வந்து it is a grooming வித்யா. அதாவது ஒருத்தர் வந்து நம்மளை க்ரூம் பண்ணணும். நானே என்னை க்ரூம் பண்ணிக்க முடியாதா அப்படிங்கிறதுக்கு சின்னதாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஒரு சமையல் பண்ணுறீங்க, ஒரு சாம்பார் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வைக்கிறபடியே நீங்கள் சாம்பார் வச்சுட்டே இருக்கீங்க. ஒரு 4 விஷயத்தை பார்க்குறீங்க, நாலு யூடியூப் வீடியோ பார்க்குறீங்க, ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ சாம்பார் வச்சாலும் அந்த உங்களோட சாம்பாரோட சிக்னேச்சர் மாறிடுறதா? நம்ம சமையல் இப்படி தான் இருக்குன்னா இப்படி தான் இருக்குன்றது இருக்கே தவிர வேறு மாதிரி கைப்பக்குவம் மாறிடுறதான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எவ்வளோ மசாலா போட்டு என்ன தான் நம்ம பண்ணாலும் நம்ம வீட்டு சமையல் நம்ம வீட்டு சமையல் மாதிரியே தான் இருக்குது. அந்த மாதிரி அந்த ஒரு டச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு இன்க்ரீடியண்ட் என்ன போட்டால் இது வேறு மாதிரி ஒரு விஷயமா மாறும் அப்படிங்கிறத உங்களுக்கு எப்போ தெரியும்? ஒரு இன்டர்ன்ஷிப் போகும்போது, இல்லை யார்கிட்டையாவது போய் யார் சமைக்கிறதையாவது பார்க்கும்போது, இல்லை அவங்க வந்து ஓ நீ இப்படி பண்ணுறியா, இல்லை இது நீ இப்படி பண்ணேன்னு அனுபவத்தில் சில மாற்றங்கள் பண்ணும்போது மாறும். அனுபவ மாற்றமா அது என்னது அப்படின்னா அதையும் சொல்கிறேன். ஒரு காலத்தில் விறகுல சமைச்சிட்டு இருந்தோம். அப்போ ஒரு மாதிரி ஹீட் இருக்கும். அது விறகுல சமைச்சாலும் அப்போ மண்பாண்டத்தில் செஞ்சாங்க. அப்புறம் மண்பாண்டத்துலேருந்து மெட்டல், அந்த பித்தளை, காப்பர் அந்த மாதிரி இதில் சமைச்சாங்க. அப்புறம் காலம் மாறி மாறி இப்போ நம்மளாம் அலுமினியம் இல்லை வந்து எவர் சில்வர் ஸ்டீலில் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம். இது எல்லாமே கால நேர பரிமாணங்கள் பொறுத்து மெட்டல்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. மண்பாண்டத்தில் சமைக்கிறதுக்கு வந்து ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும்னா, இன்றைக்கி அந்த ஸ்டீல் பாத்திரத்தில் நமக்கு ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு மேக்ஸிமம் நமக்கு ஆகிற டைம் வந்து 15 மினிட்ஸ். ஏன் இந்த மாற்றம் வந்தது? ஏன்னா கால நேர சூழ்நிலைகள், இன்வென்ஷன், வைப்ரேஷன், சுற்றுச்சூழல், இது எல்லாத்த பொறுத்தும் எல்லாமே மாறிட்டு இருக்கு. அந்த மாதிரி லலிதா சகஸ்ரநாமம் ஒன்றா இருக்கலாம், பஞ்சதசாட்சரி ஒன்றா இருக்கலாம், மந்திரங்கள் ஒன்றா இருக்கலாம். ஆனால் அதை தாங்கி நிற்கக்கூடிய நாம் வேறு.
அப்போ இந்த கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ற ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அப்போ நம்ம வந்து அவங்க நம்மளோட வாழ்க்கை முறைக்கும் அவங்களால சொல்லித்தர முடியுதா? இப்போ நான் ஆஃபீஸ் போகிறேன், வீட்டுக்கு வரேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1940s இருந்த ஒரு srividhya குரு கிட்ட போயிட்டு நான் ஆஃபீஸ் போகிறேன், வீட்டுக்கு வரேன், டைம்லாம் இல்லை, 1 மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னா அவங்க ஸ்ட்ரைட்டான தெரியுமா சொல்லுவாங்க, இல்லை நீ பண்ணாத அப்படிமா, இல்லை நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் இன்றைக்கி பண்ணோம் அப்படின்னா அந்த நுவான்சன்சஸ் நமக்கு வராது. நமக்கு அந்த இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஜுரம் வரும், போய் டாக்டர்கிட்ட போய் டோலோ 650 போட்டு ஏதோ ஒன்று வாங்கி பேராசிட்டமால் மருந்து வாங்கி போட்டுட்ருப்போமா இருக்கும். ஆனால் ஸ்ரீவித்யாவில் மேபி இந்த ஸ்லோகங்கள்லாம் தினப்படி படிச்சுட்டு வந்தால் இம்யூனிட்டி ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாகும்னு இருக்கலாம். ஆனால் அது யார் சொல்லுவா? நானே எனக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா யார் எனக்கு சொல்லுவா அதை? இந்த மாதிரி ஒரு நியூவான்ஸ் இருக்குது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணால் இம்யூனிட்டி டெவலப் ஆகும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குங்கிறது கூட யாராவது சொன்னாதானே நமக்கு தெரியும். இல்லை நானே பண்ணுவேன் அப்படின்னா ஜஸ்ட்டு உட்காந்து ஒரு விஷயத்தை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு யார் உதவியுமே நமக்கு தேவையில்லை. யார் உதவியுமே நமக்கு தேவையில்லை. ஜஸ்ட் ஏதோ நான் பண்ண போகிறேன், உட்கார போகிறேன், படிக்க போகிறேன், கண்ணு இருக்குது, காது இருக்குது, வாய் இருக்குது, எனக்கு நான் படிக்க போகிறேன், இதுக்கு யார் உதவியுமே தேவையில்லை. ஜஸ்ட் that நம்ம லிட்ரஸியாக இருந்தால் போதும். ஆனால் அதுக்கும் சொல்கிறேன், ABCD நம்ம படிக்க கற்றுக்கிட்டது ஒருத்தரோட உதவியால் தான். அதனால் நான் உதவி இல்லாமல் இருக்க போகிறேன்னு ஒருத்தர் நினைக்கிறதே ஒரு டெல்யூஷன் தான். நான் அந்த சைடு போக விரும்பலை. ஆனால் just literacy will solve spirituality அப்படிங்கிறது no. It is not about literacy, it is about the nuances. அந்த அந்த ஒரு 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 குறிப்பு எப்படி அதை எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வேலைக்காக நம்ம பண்ணல. ஏன்னா வாழ்க்கையில் வேலையே இல்லாத மாதிரி இன்னொரு 2 மணி நேரம் நம்ம டிடிஎஸ்ஸாக ஹெக்டிக்காக ஆகிறதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே வரோம் ஏன்னா உலகம் நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தரமாட்டேங்குது. ஒரு வேலைக்கு போகிறோம், இல்லை வெளியே போகிறோம், எல்லாமே நம்மக்கிட்டேருந்து வாங்கிக்குது. Everything is getting attention from us, nothing is giving back. Giving back தருது, வாழ்க்கையாக தருது, வாழ்க்கை முறையாக தருது. ஒரு வேலைக்கு போகிறோம், நம்மளோட சோல் ஸ்ட்ரென்த் அவங்க வாங்கிக்கிறாங்க, ஆனால் ரிட்டன் பைசா தராங்க. ஆனால் பைசாவை வச்சு என்னால் சோல் ஸ்ட்ரென்த் கொடுத்துக்க முடியுமா? கொடுத்துக்க முடியாது. இப்போ எனக்கு ஒரு தன்னம்பிக்கையின்மை இருக்குது, என் பேங்க் பேலன்ஸில் ஒரு 1 கோடி ரூபாய் இருக்குது. அப்போ எனக்கு வந்து ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி எனக்கு கவலையாக இருக்குது. அப்போ அந்த 1 கோடியை எடுத்து என் கண்ணில் பார்த்துக்கிட்டு அந்த நேரம் நான் வந்து காரணமாக அந்த பணத்தை என்னால் சந்தோஷப்படுத்திக்க முடியுமே தவிர, என்னோடய சோலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு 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 தோண்டு போன அந்த ஃபீலை எது ரப்பும், அதுக்கு தான் நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு வர்றது. Not that someone is helping us. அதாவது இது என்ன தெரியுமா பேசிக்கான ஆட்டிடியூடு, நமக்கு ஹெல்ப், அதாவது குரு ஒருத்தரை வழி நடத்துகிறாருங்கிறத நம்ம ஏதோ ஒரு அடிமைத்தனம் மாதிரி பார்க்குறோம். நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும் அந்த மாதிரி பார்க்கணும். அது இல்லை, யாருமே சொல்கிறது முதல்ல வந்து யாராவது யாருக்காவது உட்காந்து சொல்லணுங்கிறதுக்காகலாம் சொல்லலை. கற்று தராங்க அப்படிங்கிற ஆட்டிடியூடையே நம்ம பார்க்கல. நீ சொல்கிற நான் கேட்கணுமா அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூடில் பார்க்குறதுனால தான் அது அவ்வளோ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு உட்படுது.
மேபி சுச்சுவேஷன்ஸ் பேடாக இருந்திருக்கலாம், நிறையா விஷயம் தெரியாதவங்க கிட்ட சிஷ்யனாக இருந்த அனுபவங்கள் ஒரு மனக்கசப்பை கொடுத்துருக்கலாம், ஆனால் இல்லைன்னு சொல்ல. பட் அதற்கு தீர்வு நல்ல ஸ்கூலுக்கு போகிறது. ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், அங்கே டீச்சர்ஸ் இல்லை, ஒழுங்காக சொல்லித்தரல அப்படின்னா நம்ம நல்ல ஸ்கூல் பார்த்து அடுத்து போய் சேர்ந்தோம்னா வேலை முடிஞ்சுது. அதுக்கு பதிலாக வந்து இல்லை அது ஒரு விஷயமே தப்பு, குருவே தேவையில்லை, எல்லாமே எனக்கே தெரியும், நானே பண்ணிப்பேன் அப்படின்னு போகிறது மூலமாக நம்ம தான் இழக்கிறோம். நம்ம ஈஸியாக பண்ண வேண்டிய ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப கஷ்டத்துக்கு உட்படுத்திக்கிட்டு நம்ம பண்ணுறோம். ஸோ குருமுகமாக ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு வந்தால் அது நமக்கு வளர்ச்சி. இதுவே குரு இல்லாமல் நான் வந்து இப்போ நானே படிக்கிறேன் அப்படின்னா nothing, you are just extending few minutes of your day. இல்லை மானசீகமாக பண்ணால் அம்பாள் எனக்கு வழிகாட்டிக்குவா, எனக்கு பண்ணிடுவா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவா. மனுஷ ரூபேன்னு தெய்வானாம். நீ தப்பு தப்பாக சாமி கும்பிட்டாலும் சாமி உன்னை கண்ணெல்லாம் குத்தாது, கூட்டிகிட்டு போய் ஒழுங்காக கற்றுக்கிறதுக்கான இடத்துல விடும். அங்கே போய் நின்றுட்டு நான் ஏன் ஓம் பேச்சை கேட்கணும், நான் திருப்பி போய் தப்பு தப்பாக பண்ணுவேன்னு போனேன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே it is just time waste. அவ்வளோதான். சொல்கிறதுக்கு பேடாக இருந்தாலும் அதுதான் உண்மை. அதனால் குருமுகமாக போகிறதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு தவறான பர்செப்ஷனை விட்டுட்டு நம்ம கற்றுக்குறோம். நம்ம கற்றுக்கிறது யாருக்காக? நமக்காக கற்றுக்குறோம் அப்படிங்கிற அந்த பர்செப்ஷனில் பாருங்கள், உங்களுக்கு இந்த குழப்பமே இருக்காது.